வணக்கம், நான் உங்கள் Amma samayal Meenakshi.
நான் உங்கள் ஸ்நேகி.
நான் உங்கள் வரலட்சுமி.
சங்கீதா சாய்.
நீங்க யோகான்னு சொல்லு.
இன்னைக்கு என்ன பண்றீங்க? எல்லாரும் என்ன மஞ்சள் மஞ்சளா வந்திருக்கீங்க?
இன்னைக்கு வந்து கூழ் ஊத்துறோம்.
ஓகே,
அதனால் இன்னைக்கு வந்து மதிய காலையிலேயே 10 மணிக்கெல்லாம் கூழ் ஊற்றி முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் கும்பம் படைக்கிறதுக்காக இங்கே வந்து சிக்கன் கிரேவி பண்ணியிருக்கோம். இது வந்து நம்ம கிட்ட கிடைக்குது மசால் வடை,
Readymade mix.
Readymade mix. அதுக்கப்புறம் இது வந்து நம்ம உளுந்தும் கடலப்பருப்பை சேர்த்து அரைச்சி பண்ண ஒரு வடை. இங்கே வந்து முட்டை வறுவல். இது வந்து மீன் குழம்பு மசாலாவும் நம்ம வெப்சைட்டில் இனிமேல் கிடைக்கும். அந்த மசாலா போட்டு தான் இன்றைக்கி மீன் குழம்பு வச்சுருக்கேன். இது வந்து புளி கொழுக்கட்டை, இது பூர்ணம் கொழுக்கட்டை, எறா வதக்கல். அவ்வளோதான். மீனை காணுமேப்பா, வறுத்த மீன் இல்லை, பொரிஞ்சு இல்லை, இருக்கீங்க.
மீன் அங்க பொரிஞ்சிட்டு இருக்கு.
அப்புறம் மீன் வறுவல். இன்றைக்கி சூப்பராக நாங்கள் கூழ் ஊற்றி முடிச்சிட்டோம். நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்னெல்லாம் மசாலா வேணும், நம்ம வெப்சைட்டில் உங்களுக்கு எல்லா மசாலா ஐட்டம்ஸ் கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி ஆர்டர் போட்டுக்கோங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
அவரை கொஞ்சம் கூட்டிட்டு போக சொல்லேன். ஆமாம், நீ சாப்பிடு.